நியோ மேக்ஸ் பாண்டை லேண்டாக மாற்றலாமா வேண்டாமா? நியோ மேக்ஸ் நிறுவனம் தாங்கள் தப்பான தொழில் செய்யவில்லை, செய்த தொழில் சிறு தப்பு நடந்துவிட்டது என கூறி கோர்ட்டில் ஐந்து ஏ செட்டில்மெண்ட் செய்ய தயார் என வாதிட்டு வருகிறது. அது தவிர out of the court settlement என்ற முறையில் பாண்டை லேண்டாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற முறையில் செட்டில்மெண்டை செய்ய தொடங்கிவிட்டது. நியோ மேக்ஸ் நிறுவன வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெறுவதால் இதை நிறுவனம் செய்ய முடியாது. எனவே ஏற்கனவே உள்ள பல முக்கிய முதலீட்டாளர்கள் ஒன்று இணைந்து ஏழு பெடரேஷன் அமைத்து பல முதலீட்டாளர்களை இணைத்து குறிப்பாக சிவகங்கை என்ற ஊரில் ஐநூறு ஏக்கர் ஏற்கனவே உள்ள லேண்ட் ஓனரிடம் குறிப்பிட்ட தொகை முன்பணமாக கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி டிடிசிபி அப்ரூவல் பெற்று பிளாட்டாக மாற்றும் முறையில் விற்பனை செய்து வருகிறார்கள். பெஸ்ட் பை என்ற முறையில் விற்று வருகின்றனர். எடுத்துக்காட்டாக பழைய முதலீட்டாக ஒருவர் ஒரு லட்ச ரூபாய் முன்பணம் செலுத்தி அவர்கள் சொல்லும் தேதியில் மீதமுள்ள ஐந்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து பவர் ஆப் பர்சேஸ் என்ற முறையில் இருபது பேருக்கு தலா ஒரு பிளாட்டு வீதம் ஆயிரத்து அறுநூறு சதுர அடி கொண்ட ஒரு பிளாட்டுக்கு பத்திரம் பதிந்து வருகின்றனர். மேலும் அதே லேஅவுட்டில் அருகில் ஆயிரத்து ஐநூறு சதுர அடி கொண்ட மனையை ஏற்கனவே உள்ள நியோ மேக்ஸ் நிறுவனம் கொடுத்த ஒன்பது லட்சம் மதிப்புள்ள பாண்டை பெற்றுக்கொண்டு அதே பவர் ஆப் பர்சேஸ் என்ற முறையில் பத்திரம் பதிந்து தருகின்றனர். பின்பு பத்திரம் பதிந்த மூன்று ஆறு மாதங்களுக்குள் தார் ரோடு தெருவிளக்கு அமைத்து டிடிசிபி அப்ரூவல் பெற்று நமக்கு தனி பத்திரமாக ஆயிரத்து ஐநூறு சதுர அடி கொண்ட பிளாட் நாம் நமது செலவில் பத்திரம் போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த ஒன்பது லட்சம் பாண்ட் கொடுக்கும் போது கோர்ட் அபிடவிட் ஒன்றில் விபரம் எழுதி உங்களிடம் கையெழுத்து வாங்கிக் கொண்டு ஒரிஜினல் பாண்டை வாங்கிக் கொள்வார்கள். இந்த புராசஸ் அட்வான்ஸ் கொடுத்த ஆறு மாதத்தில் நடந்துவிடும். சரி, நாம் பாண்டை லண்டாக மாற்றிவிட்டோம். இதனால் நமக்கு என்ன பயன்? ஒன்று, நாம் பத்திரம் பதிந்து அன்று ஆறு லட்சம் கொடுத்து வாங்கிய ஆயிரத்து அறுநூறு சதுரடி கொண்ட பிளாட்டை விற்றுத் தருமாறு ரெரா அசோசியேஷன் வசம் ஒப்பந்தம் போட்டுக் கொள்ளலாம். அவர்கள் நாம் ஆறு லட்சம் கொடுத்து ஆயிரத்து அறுநூறு சதுர அடி கொண்ட பிளாட்டை நாம் பத்திரம் பதிந்த அன்றிலிருந்து மூன்று முதல் ஆறு மாதத்திற்கு சதுர அடி அறுநூறு வீதம் ஒன்பது லட்சத்து அறுபது ஆயிரம் ரூபாய்க்கு விட்டு தருவார்கள். இதற்கு ரேரா அசோசியேஷன் அவர்களுக்கு பத்து சதவீத கமிஷன் கொடுக்க வேண்டும். ஒன்பது லட்சத்து அறுபது ஆயிரத்தில் கமிஷன் பத்து சதவீதம், அதாவது தொன்னூற்றாறு ஆயிரம் கழித்துக் கொண்டு மீதி பணம் நமக்கு தருவார்கள். கமிஷன் போக மீதம் நமக்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்கு ஆயிரம் நமக்கு தந்து விடுவார்கள். இதன் மூலம் நாம் செலுத்திய பணத்தை ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்கு ஆயிரம் வருமானமாக பெற்றுக்கொள்ளலாம். இரண்டு, நாம் ஒன்பது லட்சத்துக்கு கொடுத்த பாண்டுக்குரிய ஆயிரத்து ஐநூறு சதுர அடி பிளாட்டும் நமக்கு சொந்தம்.
இந்த பிளாட்டையும் அதே முறையில் நாம் தேவையில்லை எனில் விற்றுக்கொள்ளலாம், வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். மூன்று. நாம் ஒன்பது லட்சம் மதிப்படைய பாண்டை கொடுக்கும் போது கோர்ட் அபிடவிட் ஒன்றில் கையெழுத்து வாங்குவார்கள். வாங்கிக் கொண்டு ஒரிஜினல் பாண்டை பெற்றுக்கொள்வார்கள். பின்பு நம்மிடம் அந்த அபிடவிட்டை கொடுத்து விடுவார்கள். கம்பெனி வழக்குகள் அனைத்தும் முடிந்து கம்பெனி எப்போது செயல்படத் தொடங்க ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது அந்த ஒன்பது லட்சம் பாண்டுக்கு மதிப்புடைய லேண்ட் கம்பெனி நமக்கு தருவார்கள். இந்த பிளாட்டையும் நாம் தேவை எனில் வைத்துக் கொள்ளலாம், இல்லையெனில் மேற்கண்ட முறையில் விற்று நாம் பணமாக்கிக் கொள்ளலாம். இதில் நாம் கொடுத்த ஆறு லட்சத்திற்கு இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்கு ஆயிரம் ரூபாய் லாபமும் பெற்றுக்கொண்டோம். அதே வேளையில் ஆயிரத்து ஐநூறு சதுரடி கொண்ட ஒரு பிளாட்டும் நமக்கு கிடைத்துவிட்டது. மூன்றாவது கம்பெனி வழக்கு முடிந்து வந்து தரும் பிளாட்டும் நமக்கு சொந்தமாகிறது. இந்த பிளாட்டையும் விற்று எட்டு லட்சத்து பத்து ஆயிரம் பணமும் பெற்றுக்கொள்ளலாம். ஆகஸ்ட் நாம் இப்பொழுது செய்த ஆறு லட்சம் முதலீடு ஏற்கனவே நாம் செய்த ஒன்பது லட்சம் முதலீடு ஆகஸ்ட் பதினைந்து லட்சம். இதில் கிடைக்கும் வருமானம் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்கு ஆயிரம் ரூபாய். செட்டில்மெண்டுக்கு கொடுத்த ஒன்பது லட்சம் பாண்டை விற்று கமிஷன் போக கிடைத்த எட்டு லட்சத்தி பத்தாயிரம். கம்பெனி நாம் வைத்திருக்கும் அபிடவிட்டுக்கு கொடுத்த ஒன்பது லட்சம் மதிப்புடைய பாட்டை விற்று கொடுக்கும் வருமானம் எட்டு லட்சத்து பத்தாயிரம். மொத்த வருமானம் நாம் தற்போது செய்த ஆறு லட்சம் முதலீடு இல்லாமல் பதினெட்டு லட்சத்து எண்பத்தி நான்கு ஆயிரம் ரூபாய். சரி, நாம் பாண்டை லேண்டாக மாற்றவில்லை எனில் என்ன நடக்கும்? ஒன்று, நியோ மேக்ஸ் கம்பெனி வழக்கு எப்பொழுது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. இப்பொழுதே கிட்டத்தட்ட இரண்டு வருடம் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு வருடமோ அல்லது இரண்டு வருடமோ ஆகலாம். எப்பொழுது கம்பெனி அனைத்து வழக்கிலும் இருந்து விடுபட்டு மீண்டும் தங்களது தொழிலை ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதுதான் பாண்டுக்கு லேண்ட் தருவார்கள். இரண்டு, ஒன்பது லட்சம் ரூபாய் கொண்ட பாண்டை கொடுத்து வாங்கிய பிளாட்டை நாம் மேற்கண்ட முறையில் விற்றாலும் ஒன்பது லட்சத்திற்கு பத்து சதவீதம் கமிஷன் தொன்னூறு ஆயிரம் போக எட்டு லட்சத்து பத்து ஆயிரம் மட்டுமே நம் கைக்கு கிடைக்கும். உதாரணமாக இன்னும் இரண்டு வருடம் கழித்து அனைத்து கேசுகளும் முடிந்து கம்பெனி நமக்கு ஒன்பது லட்சம் மதிப்பிற்கு பிளாட்டு கொடுக்கும் போது நாம் ரெரா அசோசியேஷன் வசம் விற்று தருமாறு கேட்போம். அவர்கள் நாம் கேட்டதிலிருந்து ஆறு மாதத்திற்குள் விற்று தருவார்கள். ஆகஸ்ட் நான்கு வருடம் ஆறு மாதம் வருடம் கழித்து நாம் முதலீடு செய்த ஒன்பது லட்ச ரூபாய் எட்டு லட்சத்து பத்தாயிரம் மட்டுமே நமக்கு கிடைக்கும். இதில் நாம் செய்த முதலீட்டிற்கு தொன்னூறு ஆயிரம் நஷ்டம். மொத்தத்தில் நான் யோசிக்க வேண்டியது பாண்டை லேண்டாக மாற்றி பதினெட்டு லட்சத்து எண்பத்தி நான்கு ஆயிரம். இதில் நாம் முதலீடு செய்தது ஒன்பது லட்சம். அந்த ஒன்பது லட்சம் போக மீதி இருப்பது ஒன்பது லட்சத்து எண்பத்தி நான்கு ரூபாய் வருமானமாக பெறப்போகிறோமா அல்லது கம்பெனி லேண்டாக தரும்போது விற்று கிடைக்கும் எட்டு லட்சத்தி பத்தாயிரம், அதாவது ஏற்கனவே வைத்திருக்கும் பாண்டுக்கு தொன்னூறு பூஜ்ஜியம் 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 நஷ்டமாக பெறப்போகிறோமா என்பதை நீங்களே யோசித்து முடிவு செய்யுங்கள். நன்றி நன்றி.